சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கண்ணனின் அம்புலிப் பருவம், தவழ்ந்து விளையாடும் பருவம். யசோதையானவள் கண்ணனின் தவழ்ந்து விளையாடும் அந்த பருவத்தை யசோதையாக பாவித்து பெரியாழ்வார் இந்த பாசுரங்களை பாடுகிறார். சக்கரக்கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேல் இருந்து உன்னையே சுட்டிக் காட்டும் காண் தக்கது அரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கள் பெறாத மலடன் அல்லேல் வா கண்டாய். சந்திரனே, சந்திரனை அழைக்கிறாள். சக்கரத்தை கையில் உடையவனான இவன் தன்னுடைய பெரிய கண்களால் உன்னையே சுட் நன்றாக விழித்து பார்த்து சுட்டி காட்டுகின்றான். என்னுடைய இடையில் இருந்து கொண்டு உனக்கு தகுதியானவை நீ உணர்வாயானால் இவனுக்கு வெறுப்பை உண்டாக்காதே. பிள்ளைகளைப் பெறாத மலடனாக நீ இல்லாமல் இருந்தால் இவனோடு விளையாட இப்போதே வருவாயாக என்கிறார். அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் ஸ்ரீதரன் கூவக் கூவனி போதியேல் புலையில் ஆகாதே நின் செவி புகர் மாமதி. ஒளியையும் பெருமையையும் உடைய சந்திரனே, இவன் தன்னுடைய அழகான வாயிலே ஊறுகின்ற நீராகிய அமுதத்தோடு கூடிய தெளிவே இல்லாத மழலைச் சொற்களால் உன்னை கூவி அழைக்கின்றான். எல்லோரும் கலந்திருக்கும் தன்மையுள்ளவனும் ஸ்ரீதரன் என்ற திருநாமம் உடையவனும் ஆன இவன் பலமுறை உன்னை அழைத்து கொண்டிருக்கையில் நீ காது கேட்காதவர்களைப் போல போவாயானால் உன்னுடைய காது துளையை உடையது அல்லாததாக, துளையில்லாததாக ஆகிவிடாதா என்கிறாள். தண்டோடு சக்கரம் சார்ங்கம் ஏந்தும் தடக்கையன் கண் துயில் கொல்லக் கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முளைப்பால் அரா கண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. விண்தனில் மன்னிய மாமதி விரைந்து ஓடிவா. மா வானில் பொருந்தியிருக்கின்ற பெருமை பொருந்திய சந்திரனே, என் கண்ணன் எப்பொழுதும் தன் பெரிய கையில் கதையையும் சக்கரத்தையும் விழையும் வில்லையும் தரித்து கொண்டிருக்கின்றான். இவன் தூங்க நினைத்து கொட்டாவி விடுகின்றான். ஐயோ, இவன் தூங்காவிட்டால் குடித்த தாய்ப்பாலானது சிரிக்காது. ஆகவே இவன் தூங்குவதற்கு முன்பே இவனோடு விளையாட ஓடிவா என்று அழைக்கிறாள்.
யசோதை பாவனையில் பெரியாழ்வார் இந்த பாசுரத்தை முடிக்கிறார். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர். ஹரி ஓம் நாராயணா.